இறையேசுவில் அன்பானவர்களே, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வரை உள்ள இறை வார்த்தைகளில் இன்று ஆண்டவர் கழுதையின் மேல் எருசலேம் நகரத்திற்குள் நுழைவதை நாம் காண்கின்றோம். இந்த இறை வார்த்தைகளின் மைய சிந்தனையாக நாம் எடுப்பது, ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட கழுதையாக நாம மாறுவோம். இந்த கழுதை இயேசு கிறிஸ்து அமர்ந்ததால் அது ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறுகின்றது. அன்பானவர்களே, இயேசு அமர்வதற்கு முன்னால் இந்த கழுதையின் மீது நிச்சயமாக அதனுடைய எஜமானன் அமர்ந்திருந்தார், அவருடைய மனைவி அமர்ந்திருப்பார், அவருடைய பிள்ளைகள், அவருடைய சுமைகளை எல்லாம் சுமந்த ஒரு கழுதையாக இந்த கழுதை இருக்கிறது. அந்த இவைகளெல்லாம் அதன் மீது இருந்தபோதோ அமர்ந்த போதோ பயணித்த போதோ கிடைக்காத ஒரு மரியாதையும் மதிப்பும் இயேசு கிறிஸ்து அதன் மேல் அமர்கிற போது அதற்கு கிடைக்கிறது. நாம் இன்று வாசிக்க கேட்கிறோம், இயேசு கிறிஸ்து கழுதையின் மீது எருசலேம் தெரு வீதிகளில் நடந்து வருகின்றார். சீடர்கள் முதலிலேயே அந்த கழுதையை இயேசுடன் கொண்டு வருகிற போது தங்களது மேலுடைகளை அதன் மீது விரித்து இயேசுவுக்கு இருப்பதற்காக இடம் ஏற்பாடு செய்கின்றார்கள். போகின்ற வழிகளிலெல்லாம் பலரும் தங்களது ஆடைகளை நிலத்தில், சிலர் மரங்களுடைய கிளைகளை கொண்டு வழியிலேயே விரிக்க, பலரும் இரு சைடிலாக மாறி நின்று கொண்டு வரவேற்கிறார்கள், வழிவிடுகின்றார்கள். இத்தகைய ஒரு அனுபவம் இந்த கழுதைக்கு இயேசு அமர்வதற்கு முன்னால் கிடைத்ததே இல்லை. பலரும் அதன் மேல் அமர்ந்திருக்கிறார்கள், ஆனால் அதுவரை கிடைக்காத ஒரு அனுபவம் இந்த கழுதைக்கு கிடைக்கிறது. காரணம், இயேசு என்ற ஒரே ஒரு நபருடைய பிரசன்னம். அன்பானவர்களே, நமது வாழ்க்கையிலும் நாமும் பலரை நமது முதுகிலே சுமந்தவர்களாக இருந்திருக்கலாம். கணவன் மனைவியை, மனைவி கணவனை, பெற்றோர் பிள்ளைகளை, பிள்ளைகள் பெற்றோரை, இதற்கு மேலாக இந்த குடும்பத்தை தாண்டி திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், நமக்கு விருப்பமான நபர், காதலிக்கிறவர் என்றெல்லாம் நாம் பலரை சுமந்து கொண்டு நடக்கிறோம். ஆனால் இந்த பலரையும் சுமந்து கொண்டு நடப்பதனால் நாம் ஒருபோதும் ஆசீர்வதிக்கப்படுவதில்லை, மாட்சி பெறுவதில்லை, நமது மனத்திற்கு தேவையான ஆனந்தம் கிடைப்பதில்லை. ஏனெனில் இவை அனைத்தும் நிரந்தரம் இல்லாத ஒன்று. இந்த கழுதைக்கு கிடைக்கின்ற மாண்பு என்ன என்றால், இதுவரை கழுதையை சீப்போ என்று சொல்கின்றவர்கள், அதை வழிவிடாமல் தடுக்கின்றவர்கள் இன்று அதற்கு போவதற்கான வழியை தயாரித்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் காண்கின்றோம், இயேசு அதன் மேல் அமர்ந்திருக்கிறார் என்ற ஒரே ஒரு காரணத்தால் மட்டுமே கிடைக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பு இது. அன்பானவர்களே, இயேசு அமர்ந்ததினால் அந்த கழுதை ஆசீர்வதிக்கப்படுகிறது, அதனுடைய தடைகள் நீக்கப்படுகிறது, அது வரவேற்புக்குரியதாக மாறுகிறது, அது மதிப்புக்குரியதாக மாறுகிறது. காரணம், அதன் மேல் அமர்ந்திருப்பவர் இயேசு. நாமும் நமது வாழ்க்கையில் நாம் யாரை யாரையெல்லாமோ சுமந்து கொண்டு நடந்தோம். அவர்களை சுமந்ததனால் நமக்கு கிடைத்தது பலவிதமான இழப்புகள் என்பதை உணர்ந்து கொள்வோம்.
நாம் திரைப்பட நடிகர்களுக்கு பின்னால் போகின்ற போது அவர்கள் நம்மை யாரென்றோ அறிவதில்லை. அவர்களுக்காக நமது நேரத்தை செலவிடுகின்றோம், அவருடைய திரைப்படங்களை கொண்டாடுகிறோம், அவர்களுக்கு பாலபிஷேகங்கள், கோயில்கள் என்று கட்டி கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். அவர்கள் நம்மை அறிவதும் இல்லை. நமக்கு ஒரு விதத்திலான பலனும் கிடைக்கும், அவமானங்களும் வீண் செலவுகளும் தான் நமக்கு உருவாகிறது. ஆனால் இயேசுவை நமது முதுகிலேயே சுமக்கிறோம் என்றால், இயேசுவை நமது உள்ளத்திலேயே சுமக்கிறோம் என்றால் நமது வாழ்வு ஆசி பெற்றதாக மாறுகிறது. நமது வாழ்க்கையினுடைய தடைகள் நீங்குகின்றன. நமது வாழ்க்கைக்கு வழி சரியாக கிடைக்கிறது. நமக்கு தடையாக இருக்கிறவர்கள், நம்மை வரவேற்காமல் இருக்கிறவர்கள் நம்மை அவர்களது வாழ்க்கையில் வரவேற்கின்றார்கள். இவ்வாறாக நமது வாழ்க்கை மாறப் போகின்றது. கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையில் பவுலடியார் இவ்வாறாக அழகாக சொல்லுவார். உங்களில் மிகுந்திருக்கும் இறை பிரசன்னம் மூலமாக அவர்கள் உங்களை காண வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், உங்களுக்காக ஜெபிப்பார்கள் என்று. நம்மில் நிறைந்திருக்கின்ற இறை பிரசன்னம், நம் மீது இயேசு அமர்ந்திருக்கிறார் என்றால், நமது உள்ளத்தில் இயேசு இருக்கிறார் என்றால், நமது கரம் பிடித்து இயேசு நடக்கிறார் என்றால், நம்மில் இறைவனுடைய பிரசன்னம் மிகுந்திருக்கிறது. அவ்வாறாக நம்மை வேண்டாம் என்று சொல்கிறவர்கள், நம்மை வெறுக்கிறவர்கள், நம்மை பகைக்கிறவர்கள் நம்ம காண வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், நமக்காக அவர்கள் ஜெபிப்பார்கள் என்று பவுலடியார் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைய நாளில் மைய சிந்தனையாக நான் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட கழுதையாக மாற வேண்டும். என் இயேசுவை சுமக்கின்ற ஒரு கழுதையாக நான் மாற வேண்டும். என் இயேசு என்னுள் இருக்கிற போது எனது வாழ்வின் தடைகள், என் வாழ்வின் பிரச்சனைகள், என் வாழ்வின் கவலைகள், என் வாழ்வின் துன்பங்கள், என் வாழ்வின் துயரங்கள், என் வாழ்வின் கண்ணீர் இவை அனைத்து மாறி மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சமாதானமும் எனது வாழ்க்கையிலே வந்து குடிகொள்ளும். அன்பானவர்களே, இயேசுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதனால் அந்த கழுதை பின்னர் நிச்சயமாக ஒரு நல்ல பின்னர் நிச்சயமாக பொதி சுமப்பதற்கோ அல்லது மற்ற மனிதர்களை சுமப்பதற்கோ அனுமதிக்கப்பட்டிருக்காது என்று நம்பலாம். ஏனெனில் அது உன்னதரானவர், உலகையே மீட்டவர், உலகத்தினுடைய அரசர் அமர்ந்து சென்ற கழுதை. அதனாலேயே அது மதிப்பு மிக்கதாக மாறுகிறது. உனது வாழ்வும் எனது வாழ்வும் இயேசு அமர்ந்து செல்கிற போது நிச்சயமாக ஆசி பெற்றதாக மாறும். அத்தகைய எத்தனையோ புனிதர்களை நாம் காண்கிறோம். இயேசு இருந்ததால், இயேசு உடன் நடந்ததால், இயேசு அவர்களுடைய இதயத்திலே வந்ததால் அவர்கள் வாழ்வு ஆசி பெற்றது. புனித அந்தோணியார், புனித பிரான்சிஸ் அசிசி, புனித டோன் போஸ்கோ, புனித டொமினிக் சாவியோ, எத்தனையோ புனிதர்கள். அன்பானவர்களே, நாமும் நமது வாழ்வு ஆசி பெற்றதாக மாற, ஆசீர்வதிக்கப்பட்ட கழுதைகளாக மாற இயேசுவை நம் இதயத்திலே சுமப்போம், நம் தோள் மீது சுமப்போம். இறுதியாக அன்பானவர்களே, புனித பேட்ரிக் ஜபிக்கின்ற ஒரு ஜெபம் உண்டு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேல் இருப்பாராக. ஆண்டவர் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னால் இருப்பாராக. ஆண்டவர் உங்களை பாதுகாக்க உங்கள் பின்னால் இருப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பானவர்களே, இந்த ஒரு ஜெபம், இந்த ஒரு ஆசீர்வாதம் என்றும் நம்மோடு இருக்கட்டும். அவ்வாறு இயேசு நமக்கு மேலும், நமக்குள்ளிலும், நமக்கு முன்னிலும், நமக்கு பின்னிலுமாக இருந்து அவ்வாறு இயேசுவை சுமக்கின்றவர்களாக, இயேசுவை சூழ்ந்திருக்க இயேசுவோடு நடக்கின்றவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்ட கழுதைகளாகவும் இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.